கொக்கென்று நின்றவனாம் சூரனவன் உடல் கிழித்து பிழை உணர்த்திப் பேறு தந்த பெருங்கருணைப் பெருமானே. கொக்கரக்கோவென்று சேவல் கூவி சிலிர்க்கிறது தோரணமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். சித்தர்களாம் அகத்தியரும் தேரையரும் வழிபட்டு சித்தத்தை வளர்த்தபடி சீரோடு வாழ்ந்திருந்தார். சித்தர்களின் சித்தனாக நின்றவனே ஸ்ரீமுருகா, தோரணமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். தாமரை மலர் மீது சுடர் நெருப்பாய் பிறந்தவனே, சரவணப் பொய்கையிலே ஷண்முகனாய் வளர்ந்தவனே, திருச்சடங்கு செய்வதற்கு திருவுள்ளம் அருள் செய்வாய். தோரணமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.